எவ்வளோ நண்டு கிடச்சிருக்கு பாருங்கள். எல்லாம் சரியான நண்டு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. அது எவ்வளோ ட்ரை பண்ணுது பாருங்களேன், தலைகீழ அப்படியே.
லைட்டாக காரம் அதிகமாக இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாள் கழிச்சு நண்டு பிடிக்க வந்திருக்கேன். இப்போ கூட மழை பெஞ்சிட்டே இருக்குது. மழை டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா நண்டுகளும் வந்து வெளியே வந்துடும். இந்த ஓடையில் வந்து ரெகுலராக நான் பிடிக்கிற இடம் தான். இப்போ நம்மளுக்கு எத்தனை நண்டுகள் கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். மொத்தமாக கடைசியாக வந்து பிடிச்சிட்டு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ வேறு தண்ணி ஓடிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், தண்ணியில் வந்து மூச்சு பிடிக்க முடியாது, அதுக்கு வந்து கரைக்கு வந்துடும் மழை டைமில். பாருங்கள், இந்த செடி ஓரம் வந்து பெரிய நண்டுங்க. அது எவ்வளோ ட்ரை பண்ணுது பாருங்களேன், தலைகீழ அப்படியே என்னை கடிக்கிறதுக்காக அப்படியே தலைகீழாக கொடுக்க தூக்குது. பின்னாடி இருந்து இப்படி பிடிச்சிட்டாலே ஈஸியாக பிடிச்சிடலாங்க. முதல் நண்டுங்க, சரியான நண்டு. இது ஆண் நண்டு நினைக்கிறேன், ஆண் நண்டு தான். அடுத்து எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதோ ஒருத்தருக்கு ஓடைக்கு பக்கத்தில் போகிறார். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஓடையில் போய் இறங்கியிருப்பார். பக்கத்துலேயே ஓடை தான். நேரம் பின் நண்டுங்க அது. பாருங்கள், இந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து இணை சேரும். அதனால தான் பெண் நண்டுகளும் ஆண் நண்டுகளும் வந்து மழைக்கு வந்து வெளியே வருது. இது வந்து பெண் நண்டு, ரெண்டாவது நண்டு. இது ஆண் நண்டு, இது பெண் நண்டு. இன்னும் எத்தனை இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஓடை வந்து அப்படியே வழியுது தண்ணி, ஃபுல்லாக தண்ணி. இங்கே பாருங்க, இது ஒரு நண்டு, இதுவும் ஒரு ஆண் நண்டு தான். இங்கே பாருங்க, இது ஒரு நண்டு, இது பெண்ணு. 4 நண்டு பிடிச்சாச்சுங்க கொஞ்ச நேரத்தில். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க, செம்மையாக இருக்குது. சூப்பு வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இதில் மீன்லாம் ஏறும். ஆனால் இது புது மழை, இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சுன்னா இதில் ஓடையில் வந்து மீன். இதோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நண்டு. ஆனால் இது குட்டியாக இருக்குது. இங்கே பாருங்கள், செம்ம செம்ம கடா நண்டுங்க அது. ஆனால் இது பெண் நண்டு, செம்ம சைஸு. பரவாயில்ல, ரெண்டுத்தையும் எடுத்துப்போம். கடிச்சதுன்னா அவ்வளோதான், சதையை பிச்சு எடுத்துரும். கொஞ்சம் உஷாராக தான் பிடிக்கணும். அப்படியே புல்லை பிடிச்சிக்குது.
தவளை சத்தம் பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்கள், சின்னது பரவாயில்ல. இங்கேயும் ஒன்று சின்னது தான். கடிக்குது கடிக்குது கடிக்குது. நண்டுக்கிட்ட கடி வாங்காமல் பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். நீங்கள் பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்குது பாருங்கள் இந்த நண்டுங்க. போகிறதுங்காட்டி இது பாதி நண்டோட கால்லாம் பிச்சுக்குவாங்க. அதுவே இந்த கரை ஓரத்தில் நிறைய வலை இருக்கும். அந்த வலைக்குள்ளே தான் இருந்து வெளியே வரும் நண்டுகள். ஏன்னா அதோட இணையை தேடி வரும். இந்த டைமில் வந்து இணைச்சேர்க்கை பண்ணிச்சுன்னா இன்னும் ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய நண்டு முட்டை வச்சிரும். அது வயிற்றுக்குள்ளேயே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் குஞ்சு பொரித்து ஒரு மாதத்தில் வெளியே வந்துடும். ஆனால் கரை ஓரத்தில் இருந்ததெல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, இங்கே பாருங்கள், புல்வெளியில் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், கருப்பு நண்டு, கருப்பாக இருக்காரு. இது இந்த கைவெளியில் இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது நல்ல நண்டு தான். ஏன்னா ஓடையில் இருக்கிற மீனெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டு சூப்பராக இருக்காரு பாருங்க. கால்வாயில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஓரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வலை தான் இருக்கும். அதில் இருக்கிற நண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரைகளில் வந்து அதோட ஜோடியை தேடும். இங்கே பாருங்க, இதோ பாருங்க, சுற்றிட்டு இருக்காரு பாருங்க, மலை ஏறி போகிறாரு. இங்கே பாருங்க, உள்ளே இருக்கா தெரியுது பாருங்க, சரியான நண்டு. மழை பெஞ்சிட்டாலே இவங்களுக்குலாம் குஷி ஆகிடும். தண்ணி விட்டு எல்லாருமே வெளியே வந்துடுவாங்க. மற்ற டைம்லாம் வலைக்குள்ளேயே தாங்க இருக்கும். இங்கே பாருங்க, இந்த ஒரு நண்டு சின்னது பரவாயில்ல. இல்லைங்க பாருங்க, இங்கே ஒரு நண்டு ஓடிட்டு இருக்கு. மழை வேற பெஞ்சிட்டே இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு தவளை மழைக்கு வெளியே வந்து படுத்துட்டு இருக்கு பாருங்க.
இந்த இடத்துல தவளை நண்டு மட்டும் இல்லை, இதில் மீன்களும் இருக்குது. அதனால் சின்னதாக வலை போட்டு பார்க்குறேன். இதில் மீன் கிடச்சிதுன்னா அரோனா மீனுக்கு எடுத்துகிட்டு போய் போடுவேன். ஒரே ஒரு கெண்டை மீன் கிடச்சிருக்குங்க. இது மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு போடுவோம்.
அவ்வளோதாங்க. அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10-15 நண்டு பிடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சமைப்போம். எவ்வளோ நண்டு கிடச்சிருக்கு பாருங்கள். எல்லாம் சரியான நண்டு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. ஒன்று ரெண்டு தான் கொஞ்சம் சின்னது, மீதி எல்லாமே பெருசு தான். செம்மையாக இருக்குது. அதோட கிளம்ப வேண்டியதான். நாளைக்கு இவங்களாம் தொக்கு வச்சு சாப்பிட்ற வேண்டியதான்.
நண்பர்களே, நேற்று நைட்டு பிடிச்ச நாட்டு நண்டுகளை இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணி நண்டு தொக்கு வைக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாம் ஒன்றோட ஒன்று பிடிச்சிட்டு இருக்குது. க்ளீன் பண்ணிடலாம்.
நண்பர்களே, சுட சுட நண்டு தொக்கு தயாராகிடுச்சுங்க. இந்த மசாலாலாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலே அரைச்சி போட்டிருக்காங்க. அதுலேயும் காரத்துக்கு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் மட்டுமே போட்டிருக்காங்க. 2-3 பச்சை மிளகாவும் சேர்த்துருக்காங்க. இந்த நண்டு தொக்கு மட்டும் சாப்பிட்டீங்கன்னா சளி பிடிச்சிருந்தா அதை வந்து பஞ்சாக பறந்து போயிடுங்க. உடனே நெஞ்சு சளி எல்லாமே கரைஞ்சிரும். இது வந்து நிறைய வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டுதுன்னா தொக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்ப்போம், நீங்களும் வாங்க.
காரம் சாரமாக இருக்கும் போது லைட்டாக காரம் அதிகமாக இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
மழைக்காலங்களில் இந்த மாதிரி காரம் சாரமாக சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.